Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து 1 kg chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் குக்கரில் செய்கிறதில்ல, பாத்திரத்தில் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் பாஸ்மதி அரிசி 1 kg எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து பெரிய சைஸு 4, பச்சை மிளகா ஒரு 3, தயிர் ஒரு அரை கப்பு, தக்காளி ஒரு 4, 1 kg chicken, அது கூடவே ஒரு எலுமிச்சை பழம், புதினா கொஞ்சமாக, கொத்தமல்லி கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 பெரிய ஸ்பூனில் எடுத்துருக்குறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே இப்போ பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். 2 பட்டை 2 லவங்கம். வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். அப்பப்போ நல்லா கிளறினே இருக்கும் வெங்காயத்தை. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினுக்குது. வெங்காயம்லாம் நல்லா கலர் வந்துக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து 4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். பெரிய ஸ்பூனில் எடுத்துருக்கிறேன், போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து நான் 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு எடுத்துருக்கிறேன்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம் இஞ்சி பூண்டு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு 4 ஸ்பூனு. இது வந்து காரம் இருக்காது அவ்வளோவா. நல்லா எண்ணெயில் வதக்கலாம். இதுக்கு வந்து தனியாத்தூள் எந்த பவுடரும் போடுறதில்ல, ஒரு மிளகாத்தூள் மட்டும்தான். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான். தனியாத்தூள் கரம் மசாலா எதுவும் போடுற மாதிரி இல்லை. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். தக்காளியெல்லாம் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ வந்து தயிர் போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு அரை கப் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம மசாலா எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். நான் 1 kg chicken எடுத்துக்கிறேன். சிக்கன் போட்டதுமே உப்பு போட்டுக்கலாம். நல்லா சிக்கனும் மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா சிக்கன் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இன்னொரு வாட்டி கிளறி விடலாம். நல்லா அந்த சிக்கனில் இருக்கிற அந்த ஸ்மெல்லு போகணும். நல்லா வதங்கணும் இந்த மசாலாவில். உப்பு காரெல்லாம் நல்லா ஏறணும். இன்னொரு 5 நிமிஷம் கூட விடலாம். ஒரு சிக்கன் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா வதக்கலாம். இப்போ வந்து அளந்து வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1க்கு 1.5 தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பாஸ்மதி அரிசி. நான் வந்து 1 kg அரிசி வந்து ஒரு பவுலில் அளந்துக்கினேன். அது வந்து 2 பவுல் வந்துச்சு. நான் ஒரு அரை பவுல் தண்ணி தான் கம்மி பண்ணேன். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கிட்டோம், நல்லா மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது சலசலன்னு. கிளறி விடலாம். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி வந்து நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டேன். லேசாக கிளறி விட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அரிசி போட்டு ஒன்ஸ் பார்க்கணும் உப்பு காரெல்லாம் உரைக்குதான்னு. உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும்.
இப்போ வந்து நான் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துருக்கிறேன், அதை புழிஞ்சு விட்டுக்கலாம். லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எலுமிச்சை பழம் போட்டுக்குதுல, அதனால். இப்போ நல்லா கொதிக்குது. இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணும்போது லேசாக மிக்ஸ் பண்ணோம், இல்லைனா அரிசியெல்லாம் உடஞ்சிடும். தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ வேறு ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தம் போட்டுடலாம். தண்ணி ஃபுல்லாக இழுத்துருச்சு. இப்போ நல்லா ஒரு பாத்திரம் மேலே மூடி போட்டு அது மேலே தண்ணி ரொப்பி வச்சிடலாம் ஒரு பாத்திரத்தில். இது வந்து ஹை ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுக்கணும். பாருங்கள், 20 நிமிஷம் ஆன பிறகு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்குது. எல்லாரையும் பார்க்கலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.